ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. தேசே கால உச்சித ஸ்ரத்தா திரவ்ய பாத்திர அர்ஹனானி ச சம்யக் பவந்தி நைதானி விஸ்தராத் ஸ்வஜனார்ப்பணாத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தேச இடம், கால காலம், உச்சித உச்சிதமான, ஸ்ரத்தா மரியாதை, திரவ்ய தேவையான சாமான்கள், பாத்திர பொருத்தமான ஒரு நபர், அர்ஹனானி பூஜைக்குரிய பொருட்கள், ச மேலும், சம்யக் நன்கு, பவந்தி இருக்கின்றன, ந இல்லை, ஏத்தானி இவை, விஸ்தராத் விரிவாக செய்வதால், ஸ்வஜன அர்ப்பணாத் அல்லது உறவினர்களை அழைப்பதால். டிரான்ஸ்லேஷன். இந்த சிரார்த்த சடங்கின் போது பல பிராமணர்களுக்கு அல்லது உறவினர்களுக்கு உணவளிப்பதற்கான ஏற்பாடுகளை ஒருவன் செய்தால் காலம், இடம், மரியாதை செய்தல் மற்றும் தேவையான பொருட்கள் ஆகியவற்றிலும் பூஜிக்கப்பட வேண்டியவர் மற்றும் பூஜிக்கும் முறை ஆகியவற்றிலும் முரண்பாடுகள் உண்டாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிரார்த்த சடங்கின் போது உறவினர்களுக்கு அல்லது பிராமணர்களுக்கு உணவளிப்பதற்குரிய தேவையில்லாத ஆடம்பரமான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாரத முனிவர் தடை விதித்துள்ளார். பணம் படைத்தவர்கள் இந்த சடங்கின் போது வீண் செலவு செய்கின்றனர். இந்தியர்கள் குழந்தை பிறந்த சமயத்திலும் திருமணத்தின் போதும் சிரார்த்த சடங்கின் போதும் ஊதாரித்தனமாக பணத்தை வீண் செலவு செய்கின்றனர். ஆனால் குறிப்பாக சிரார்த்த சடங்கின் போது பல பிராமணர்களையும் உறவினர்களையும் அழைக்கும் விஷயத்தில் அளவுக்கதிகமாக செலவு செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பதம் ஐந்து. தேசே காலே ச சம்பிராப்தே முனி அன்னம் ஹரிதைவதம் ஸ்ரத்தையா விதிவத் பாத்ரே இன்யஸ்தம் காமதுக் அக்ஷயம்.
Word by word meaning. தேசே தகுந்த இடத்தில், அதாவது புனிதமான தீர்த்த யாத்திரை ஸ்தலத்தில், காலே மங்களகரமான ஒரு நேரத்தில், ச கூட, சம்பிராப்தே அமையும் பொழுது, முனி அன்னம் நெய்யினால் அமைக்கப்பட்டதும் சிறந்த முனிவர்களால் உண்ணப்படுவதற்கு ஏற்றதுமான உணவு வகைகளை, ஹரிதைவதம் பரமபுருஷராகிய ஸ்ரீஹரிக்கு, ஸ்ரத்தையா அன்புடனும் ஸ்ரத்தையுடனும், விதிவத் ஆன்மீக குரு மற்றும் சாஸ்திரங்களின் வழிகாட்டலுக்கேற்ப, பாத்ரே தகுதியுடைய ஒருவருக்கு, இன்யஸ்தம் அது அவ்வாறு அளிக்கப்படுமானால், காமதுக் செழிப்புக்கு பிறப்பிடமாகும், அக்ஷயம் நிலையான. டிரான்ஸ்லேஷன். தகுந்த மங்களகரமான நேரமும் இடமும் அமையும் பொழுது ஒருவன் நெய்யால் சமைத்த உணவை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விக்கிரகத்திற்கு அன்புடன் நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அந்த பிரசாதத்தை தகுதியுள்ள நபராகிய ஒரு வைஷ்ணவருக்கோ அல்லது பிராமணருக்கோ கொடுக்க வேண்டும். இதுவே நிலையான செழிப்புக்கு உபாயமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.